ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் என்னோட டெலிவரி ஸ்டோரி வந்து பார்ட்டு ஒன் போட்டிருந்தேன் இது வந்து பார்ட் டூ ஸோ இது வந்து கண்டிப்பாக எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இது மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் இப்போ பாதிப்பு அடைஞ்சு இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கலாம் ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்ன வந்து இதுக்கு வந்து சொல்யூஷன் தேவை அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன் எனக்கு வந்து நைட்டு வந்து பனிக்கூடம் உடஞ்சி என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்கன்னு வந்து பாட்டுலாம் சொல்லியிருக்கோம் இல்லையா ஸோ இப்போ நைட்டு பனிக்கூடம் உடஞ்சிருச்சு என்னை ஜிஎச் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க எங்கள் அம்மா வந்து ஜிஹெச்சில் கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணனா நார்மல் டெலிவரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச்சில் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு அட்மிட் பண்ணோன்னே எனக்கு ஒரு டேப்லெட் வச்சாங்க வச்சும் எனக்கு வழி வரலை மார்னிங் வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க மார்னிங் பத்து மணி ஆகியும் வலி வரல எனக்கு ஒரு ஊசி போட்டாங்க அப்புறம் ஒரு ஆஃப் அனவர் கழிச்சு இன்னொரு ஊசி போட்டாங்க போட்டும் எனக்கு வழி வராதனால குழந்தைக்கு ஏதாவது பனிக்கூடம் குழந்தை ரொம்ப நேரம் ஆச்சு அதனால் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நாங்கள் பொறுப்புள்ளன்னு சொல்லிட்டு என்கிட்ட சைன் வாங்கிட்டாங்க ஸோ நம்ம பத்து மாதம் சுமந்து வைக்கிற குழந்தை இந்த மாதிரி சைன் வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு அதனால் வந்து நான் டாக்டர்கிட்ட போயிட்டு நானே வந்து அவங்கள்ட்ட பேசினேன் எனக்கு சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்துருங்க ஏன்னா வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காரைக்குடியில் வந்து ஒரு டாக்டர்கிட்ட வந்து செக்கப் போனேன்னு சொன்னேன் இல்லையா அவங்க சொன்னாங்க சிசீரியன் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அதனால எனக்கு அதை தீனு ஞாபகம் இருந்ததுனால நம்பி டாக்டர்கிட்ட கேட்டேன் இல்லை அவங்க வந்து நாங்கள் சிசீரியன்லாம் பண்ண மாட்டோம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க இல்லை அப்போ எனக்கும் என் குழந்தைக்க ஏதாச்சும் ஆச்சுன்னா நீங்கள் பொறுப்பேற்றுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு இல்லை நாங்கள் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த டாக்டரை சொல்லிட்டாங்க அப்போ நீங்கள் பண்ண முடியாதுன்னா எனக்கு எழுதி கொடுங்க நான் போய் வெளியில் ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் பார்த்து நான் சிசேரியம் பண்ணி என் குழந்தைய ந காப்பாற்றி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சிசேரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட் எவ்வளோ ஹீமோக்குளோபின் இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக பிளட் டெஸ்ட்டு அப்புறம் யூரின் டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டுமே எனக்கு பார்த்தாங்க பார்த்துட்டு உடனே சிசேய் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஆப்ரேஷன் தேட்டரில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இடத்துல ஆப்ரேஷன் எனக்கு பக்கத்தில் இன்னொரு பொண்ணுக்கு அதுக்கு பக்கத்தில் இன்னொரு பையனுக்கு ஒரு குட்டி பையனுக்கு வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம்னாலும் ஆப்ரேஷன் நடக்குது ஏ அந்த சிசிய ஆப்ரேஷன் தேட்டர்லேயே பார்த்திங்கன்னா மூணு பேருக்கு ஆப்ரேஷனாக அப்போது அந்த டைமிங்ல நடக்குது நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் வார்டுக்கு வந்து மாத்துறாங்க மாற்றி ஒரு ஒன் வீக்லேயே ப்ராப்ளமாக எனக்கு வந்து ஒன் வீக் கழிச்சு தான் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிச்சு ஆனால் சில பேருக்கு பார்த்திங்கன்னா மூணு நாள்லேயே வந்து ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருச்சு தையல் போடுவாங்களுக்கு இந்த மாதிரி தையல் போடுறதுல இங்க பாத்தீங்கன்னா இங்க இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த தையல்ல எல்லாம் கொஞ்சம் நீரும் சலமும் சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு அதுக்கு அவங்க வந்து ஒரு பவுடர் மாதிரி கொடுத்து அதில் போடுங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க ஒரு பொண்ணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாய் அப்படி எப்படி சொல்லவே முடியலை அந்தளவுக்கு பொண்ணாகிடுச்சி சரி நான் ஏதோ அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் போயிருக்கு அதனால அப்படி ஆயிருக்கும் ஏன்னா எனக்கு அப்போது வந்து ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்துச்சு சரி அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் பிச்சாச்சாரக்கு முத நாள் பார்த்தீங்கன்னா இந்த மனை போடுவாங்க இல்லையா ஸோ தையல் இந்த தையலில் இந்த இடத்துல வந்து ஒரு ஓட்ட மாதிரி வருதுங்க எனக்கு ஓட்ட மாதிரி வந்து நீர் மாதிரி வருது டாக்டர்கிட்ட போய் நான் கேட்குறோம் இந்த மாதிரி வருதுன்னு சொன்னதுக்கு இது வந்து அது அந்த நீர் வந்து உள்ளே இருக்குது அசுத நீர்லாம் வெளியில் வர்றது தான் அதனால் வருது நாங்கள் ஒரு பவுடர் எழுதி தருவோம் நீங்கள் அதை போடுங்க சரியாக தருணன்னு சொல்லி எனக்கு அந்த பவுடரை எழுதி கொடுக்குறாங்க ஓகேன்னு போட்டுட்டு ஒன்பதாம் நாள் டிச்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்றோங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு நாளுக்குள்ள எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் இங்கே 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 அப்புறம் இங்கே இங்கே இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டை ஓட்டையாக விழுந்துருச்சு தையலில் எந்த இடத்துல தையல் போட்டு டிச் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல வந்து ஓட்டை ஓட்டையாக விழுந்து நீரும் சலங்கமாக சேர்ந்து சேர்ந்து வருது சரி இவங்க அந்த பவுடர் கொடுத்து போட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நானும் அந்த பவுடரை போட்டு போட்டுகிட்டே இருக்கேன் ரொம்ப எஃபெக்ட் ஆகி பார்த்திங்கன்னா ஊற்றிக்கிட்டே இருக்குங்க அப்படி வடிஞ்சுக்கிட்டே இருக்குது ஒரு நீர் நம்ம அழுதோன்னா கண்ணீர் எப்படி வரும் அந்த மாதிரி வடிஞ்சிக்கிட்டே இருக்குது ஸோ மறுபடியும் நாங்கள் ஜீ வச்சுட்டு அந்த டாக்டர்கிட்ட கேட்போம்னு சொல்லிவிட்டு போகிறோம் ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன் மேலே